ஹலோ கைஸ், இன்றைக்கி காலையிலே ஜெப்ரியோட ஃபேமிலி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற ஃபேமிலி மாதிரிலாம் ரொம்ப ஓவர் எக்ஸைட்மெண்ட்லாம் வந்து காட்டாமல், அழுக பாசம் இதெல்லாம் காட்டாமல் ரொம்ப மினிமலாக ரொம்ப ரியாலிட்டியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் உள்ளர வந்தாங்க. அண்ட் ஜெப்ரி பேசுனது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக எதுவுமே இல்லாமல் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருந்தார். ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் கண் கலங்கினார். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இங்கே ஏதாச்சும் எனக்கு ஒன்று ஆனால் கூட சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லை, அந்த லெவலுக்கு தான் வந்து நான் இருந்துகிட்ருக்கேன் இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கினார். அப்போ கூட அவங்க அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா, டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இத்தனை பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க, நீ ஏன்டா வருத்தப்படுற அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொன்னாங்க. ஸோ அதுதான் வந்து ரியாலிட்டி. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரு 80 நாளில் பெருசாக எதுவும் ஆகிட போகிறதில்ல. பட் இருந்தாலும் மனசுக்குள்ளே வந்து அந்த ஏக்கங்கள், அந்த பாசம் எப்போதும் தொடர்ந்து வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எதுவுமே இல்லாமல் இன்கம்ப்ளீட்டாக ஒருத்தர் கூட இல்லாமல் ஃபோன் கால் கூட இல்லாமல் ஒரு மெசேஜ் கூட இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். பட் ரியாலிட்டியாக வந்து பார்க்கும்போது ஜெப்ரியோட ஃபேமிலி எப்படா இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஆனாலும் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளேயரும் அவங்க புகழ்ந்து தான் தள்ளினாங்க. எதுவுமே வந்து மைனஸ், இது நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. இப்போ வரைக்கும் நான் சொல்கிறது இந்த முரண்பாடுகள் இப்போ வரைக்கும் சொல்லலை. அதே மாதிரி ராணுவ அவர்களை வந்து பயங்கரமாக புகழ்ந்தாங்க. டேய் சூப்பரா, கையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கூடா, நல்லா இருக்கியா, ஓகே அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அருண் பிரசாத் தான் இருக்கிறதுலே ஏஞ்சல், ஆண்களுடைய ஏஞ்சல் அப்படின்னா நான் அருண் பிரசாத்தை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. அருண் பிரசாத்துக்கெல்லாம் முகமெல்லாம் வெறும் பல்லே, அவ்வளோ சிரிப்பு மனுஷன். ஏன்னா ஃபஸ்ட்டு டே வந்து அடி அடின்னு அடித்தாங்க. வந்து எல்லா ஃபேமிலியும் வந்து அருண் பிரசாத்தை வச்சு செய் செய்ன்னு வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஃபேமிலி, அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வந்த ஃபேமிலி, இவங்கெல்லாம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அருண் பிரசாத் கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் ஒரு பெரிய சிரிப்பு. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, பவித்ராவை பற்றி ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. அது நிஜமாக சொல்கிறேன், பவித்ராவால் அதை வந்து எப்படி அதை எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே வந்து சொல்ல முடியல. கடைசியாக அது வந்து அவங்களுடைய முகத்தை பார்க்கும்போதே பயங்கர ஃபீலபிளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனா, தோற்றுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட டேய் சூப்பரா வேறு லெவல்ரா அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து பவித்ராவுடைய முகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரிஞ்சுது அப்படின்னு தான் வந்து சொல்லும். ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிறதுலே ரொம்ப தைரியமான ஒரு கேர்ள், ஸ்ட்ராங்கான ஒரு கேர்ள் அப்படின்னா அது பவித்ரா தான், வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த செங்கல்லா செங்கல்லா டாஸ்க் வந்து நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து நீங்கள் கேங் போட்டு வந்து விளையாட்டிங்க. இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒவ்வொரு டீமாக தனித்தனியாக விளையாடி இருந்தீங்க அப்படின்னா அது இன்னும் கூட சுவாரஸ்யமாக வந்து இருந்திருக்கும். ஒருவேளை நீங்கள் இண்டிவிஜுவலாக விளையாடி இருந்தீங்க அப்படின்னா பவித்ராவும் அன்ஷிதாவும் தான் அந்த டாஸ்க்கே வெற்றி பெற்றிருப்பாங்க. அந்த லெவலுக்கு வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் விஷால் அவர்களை போட்டு மூஞ்சிலே குத்துற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, மூன்றாவது வாரம் வரையும் தர்ஷிகா தான் டைட்டில் வின்னர், அவங்க தான் வெரி வெரி ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து மாறிடுச்சு. ஸோ அவங்க எவிக்டாகி வெளியே போயிட்டாங்க. ஸோ அது ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் எங்களுக்குள்ளே வந்து இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கேர்ள் அப்படின்னு வந்து சொல்லும்போது எல்லார் முகத்துலேயும் ஒரு மாதிரி இருந்தது. எல்லாரும் கை தட்டினாங்க, தர்ஷிகாவுக்காக எல்லாருமே கை தட்டினாங்க. பட் விஜய் விஷால் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாப்பில் சொல்லப்போனால். இதுக்கு அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் தான். பட் எனக்கு இவங்களுடைய ஃபேமிலி கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அப்படியே எக்ஸைட்மெண்ட் பண்ணி ரொம்ப சினிமாட்டிக்காக இல்லாமல் ரொம்ப நார்மலாக கேஷுவலாக அந்த சின்ன கண்ணீர், அப்படியே ஒரு சின்ன ஸ்மைலு, அது ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸு, ஸோ அதெல்லாமே ரொம்ப கேஷுவலாக ரொம்ப க்யூட்டாக வந்து இருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதை தாண்டி ஜப்ரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து எபிசோடில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். அண்ட் முரண்பாடு பற்றி இப்போ தான் சொல்ல போகிறாங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா, ஸோ ஜெப்ரியோட ஃபேமிலி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.